Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைக்கு தின பலன்கள் வெள்ளிக்கிழமைக்கு உங்கள் ராசிக்கு பொதுவான பலன்களாக காதல் சூழ்நிலை எப்படி இருக்கும், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், வியாபாரம், அலுவலக பணிகள் போன்ற விஷயங்களை எப்படி வித்தியாசமான சூழ்நிலைகள் உங்களுக்கு இன்னைக்கு அமையுங்கிற பொதுவான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். இந்த வீடியோ தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டானதுங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிகர்களாக இருந்தால் வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்க மேலே பேக்கப் சேனல் வந்து நாங்கள் ஜெயசூர ராசி பலன் சேனல்னு ஒரு சேனல் வந்து கிரியேட் பண்ணி மற்ற ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை வழங்கிட்டு இருக்கோங்க. அந்த சேனலுடைய லிங்க் வந்து மேலே ஐ பட்டன்ல இருக்கும். ஸோ நீங்க அதை கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்க பார்த்துக்கலாம். ஏன்னா அந்த ஜெயசூர ராசி பலன் சேனல்ல பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை அங்கே ஒரே வீடியோல வழங்கியிருக்கிறாங்க. உங்களுக்கான ராசி பலன்களை நீங்க டைரக்டா அணுகுவதற்கு ஏதுவாக டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் சாப்டர் கொடுத்துருக்குறோம். ஸோ மீனம் டுடே ராசி பலன் சேனலுடைய வே ராசி பலன்கள் பார்க்கணும் அப்படின்னா மீனம் அப்படின்ற பேருக்கு நேரம் இருக்கக்கூடிய ப்ளூ கலர் நம்பரை கிளிக் பண்ணீங்கன்னா டைரக்டா உங்க ராசி பலன் பகுதிக்கு வந்துருங்க. அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ மற்ற ராசிக்காரர்களும் நீங்க அந்த ஜெயசூர ராசி பலன் சேனலுக்கு போயிட்டு அதை நீங்க ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியிலையும் அந்த ஜெயசூர ராசி பலன் சேனலுடைய லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்க தனுசு ராசிக்காரர்களாகவே இருந்தாலும் மற்ற ராசி அன்பர்களுடைய, குறிப்பாக உங்களது நண்பர்கள் அல்லது ரிலேட்டிவுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி ஜெயசூர ராசி பலன் சேனலை நீங்க பார்த்துக்கலாங்க. இந்த தினத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் பற்றின பொதுவான ராசி பலன்கள் எப்படி அமைய வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரியான பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம காண இருக்கிற நண்பர்களே. நீங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான் துல்லியமான பலன்களை பெற முடியும் நண்பர்களே. இது பொதுவான ராசி பலன். இந்த சேனல்ல வரக்கூடிய வீடியோக்கள் வந்து ஒரு வழிகாட்டியாக நீங்க எடுத்துக்கலாங்க. எப்போ காரியங்கள் வந்து சிறப்பாக ஈடுபட முடியும், எப்போ நிதானித்து செயல்பட முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு வழிகாட்டியாக நீங்க இந்த ஜோதிட பலன்களை எடுத்துக்கலாம். வாங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கான ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் மூன்றாம் நாள். இன்றைய தினம் ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிங்க ஆடி வெள்ளி தினமாக அமைந்துள்ளது. மேலும் இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. ஏன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்க மாலை நேரத்துல சிவன் வழிபாடு மற்றும் நந்தி தேவனை வழிபாடு செய்யலாம். ஏன்னா மற்ற நாட்களை விட இன்றைய தினம் பிரதோஷ தின வழிபாடு மிகச்சிறப்பாக வாய்ந்ததுங்க. பிரதோஷ நேரம் மாலை நேரத்துல நீங்க சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவன் பெருமானை மட்டும்தான் வழிபடணும். மற்ற தெய்வங்களை வழிபடாம இருக்கணும் நண்பர்களே, அது ரொம்ப அவசியம். ஏன்னா மற்ற தெய்வங்கள் எல்லாமே சிவன் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்துருவாங்க. அதனால இன்றைய தினம் சிவபெருமான் வழிபாடு நீங்க மாலை நேரத்துல செய்வது மிகச்சிறந்த நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் நமது தனுசு ராசி நண்பர்கள் யாரெல்லாம் வந்து அல்லது மொத்த மற்ற ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு பிறந்த நாள் இன்னைக்கு இருக்கு அப்படின்னா அல்லது திருமண நாளாக கொண்டாடுறீங்க அப்படின்னா உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்றைய தினம் நம்ம தனுசு ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது தனுசு ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மூன்றாம் இடத்துல சனி பகவானும் நான்காம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். ஆறாம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. எட்டாம் இடத்துல மூன்று சேர்க்கையாக சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது தனுசு ராசி அன்பர்கள் மிகச்சிறந்த நன்மைகளை பெறுவதற்கு நீங்கள் இறை வழிபாடுகள் மூலமாக நீங்க வந்து நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஏன்னா இன்றைய தினம் சுபமான ஒரு நாளாக உங்களுக்கு அமைந்தாலும் இறை வழிபாடுகள் செய்வதன் மூலமாக தான் உங்களுக்கு பரிபூர்ணமான இறை அருள் கிடைக்கும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே சிறப்பாக அதிகரிக்கும். புதிதாக வியாபாரத்தை வந்து நீங்க எப்படி மேம்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்ற மாதிரியான நிறைய ஐடியாக்கள் உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. கவர்மெண்ட் தொடர்பான காரியங்களில் ஈடுபடும் போது நீங்க கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக இருக்கணுங்க, அவசரப்படக்கூடாது. அதே போல உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் உங்களது அலுவலக பணிகளில் உங்க மேலதிகாரிகள் உயர் அதிகாரிகள் கூட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் அனுசரித்து தாங்க போகணும். நீங்க வந்து நீங்க அடமெண்ட்டாக இருக்கக்கூடாதுங்க, பிடிவாதமாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போறதுனால தவறு கிடையாது நண்பர்களே. ஏன்னா உடன் இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்க சக ஊழியர்கள் மூலமாக மனதளவில் சில மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படும். எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க இன்னைக்கு பொறுமை நிதானத்தை கடைபிடிப்பதன் மூலமாக தான் வெற்றிகளை பெற முடியும். இதை மறந்துடாதீங்க. பொறுமை அப்படின்றது இந்த தினம் உங்களுக்கு ஒரு தாரக மந்திரமாக இருக்க வேண்டும் நண்பர்களே. அது நீங்க யூஸ் பண்ணிக்கங்க. இந்த தினம் அதன் மூலமாக தான் உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. சமுதாய நிகழ்வுகள் சில நிகழ்வுகளை நீங்க பார்க்கும்போது அதன் மூலமாக உங்க மனதளவில் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. நல்ல சுபமான ஒரு நாளாக இருந்தாலும் நீங்க இன்றைய தினம் நிதானித்து தான் செயல்படணும், அவசரப்படக்கூடாது. சின்ன சின்ன சமூக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தா நீங்க கலந்துக்கலாம். அல்லது ஏதாவது இன்ப சுற்றுலா போறதுக்கான வாய்ப்புகள் கிடைத்தாலும் அது உங்களுக்கு ரிலாக்ஸேஷனுக்கு உதவிகரமா இருக்குங்க. நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் உறவுல இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பான வகையில நீங்க ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா இன்றைய தினம் நீங்கள் உங்களுக்கு மீது உண்மையான அன்பு வைத்திருக்கக்கூடிய, உங்களை உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய சில நபர்களை நீங்க சந்திப்பீங்க. அந்த மாதிரி நபர்களில் உங்க காதலர் மிக முக்கியமானவராக இருப்பாருங்க. உங்க காதலர் அவருடைய வாழ்வை விட உங்களை வந்து அதிகமாக நேசிக்கும் நபராக இருப்பாருங்க. அதனால இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். அது இன்றைய தினம் நீங்கள் புரிந்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் ஓய்வு நேரத்தில் ஏதாவது பிரச்சனைகள் உங்களுக்கு நாட்பட்ட பிரச்சனைகள் இருக்குன்னா அதுக்கெல்லாம் நீங்க தீர்வு காண முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அதில் நீங்க சக்சஸ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஆனா இன்னைக்கு பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையா வச்சுக்கணுங்க. நீங்க தேவையில்லாத பொருட்களை வாங்குறதுக்கு பணத்தை செலவு பண்ணக்கூடாது. தாம் தும் செலவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எதிர்பாராத வகையில சில பண வரவுகள் தேவைப்படக்கூடிய நேரத்துல நிதி நெருக்கடி ஏற்படலாம். அதனால பொறுமையாக நிதானித்து பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. தேவையில்லாத விஷயங்கள் என்னென்ன செலவு பண்றீங்கிறதெல்லாம் எழுதி வைத்து அதெல்லாம் நீங்க தவிர்ப்பது நல்லது நண்பர்களே. அதன் மூலமாக இன்றைய நாள் இன்னும் மகிழ்ச்சியாக மாறும். இந்த தினம் திருமண வாழ்க்கை உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்குங்க. உங்களோட பெற்றோருடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதம் இன்னைக்கு கிடைக்கும். அதனால இல்லற வாழ்க்கையில மிகச்சிறந்த நன்மைகள் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. உங்க திருமண வாழ்க்கை மேலும் சிறப்படையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்க நிறைய காரியங்களை ட்ரை பண்ணாலும் பொறுமையான நிதானத்தை செயல்படுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கும். கொஞ்சம் உங்களுக்கு வேலை செய்யற இடத்துல வந்து அ- அலுவலக பணிகளை ஒத்துழைப்பு கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால பொறுமையும் கண்டிப்பாக தேவை. உங்க சொந்த பந்தங்கள்லாம் திடீர்னு வருவாங்க. உங்க வீட்டுக்கு திடீர்னு சொல்லாமலும் வந்துட்டாங்க அப்படின்னா அதுக்காக நீங்க கொஞ்சம் செலவுகள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். இன்றைய தினம் கூட்டுத்தொழில் புரியக்கூடிய நண்பர்கள் கூட்டாளிகள் மூலமாக தேவையில்லாத குழப்பங்கள் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க சிந்தித்து நிதானித்து செயல்படுங்கள். பக்குவமா பேசுங்க. வியாபாரத்துல இன்றைய தினம் புதிய முதலீடுகள்லாம் செய்யாம ரொம்ப கவனமாக நீங்க பத்திரமாக உங்களது முதலீடுகள் சம்பந்தமான விஷயங்கள்ல தேவையான ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு ஆழமான அறிவை ஏற்படுத்திக் கொண்டு செயல்படுவது நல்லது நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா உங்களது ராசியின்படி இன்னைக்கு என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைய வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் ப்ரௌன் கலரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் நம்பர் ஃபோர் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நம்ம தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் தொழில் சார்ந்த எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு வியாபார ரீதியாக புதிய சிந்தனைகள் நிறைய உருவாகும். இருந்தாலும் நீங்கள் புதிய முயற்சிகள் முதலீடுகள் செய்யும் போது தகுந்த ஆலோசனை எப்படி நடந்து கொள்வது நல்லதுங்க. அலுவலக பணிகளை உங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு கம்மியாக தாங்க இருக்கும். அதனால கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய சூழல் ஏற்படும். உயரதிகாரிகள்கிட்ட பழகும்போது கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து போங்க. இன்றைய தினம் பூராடம் நட்சத்திர நண்பர்கள் இன்னைக்கு பொறுமை அப்படின்றது கண்டிப்பாக நீங்க ஒரு அணிகலன் போல நீங்க அணிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையா இருக்கணும். பணம் சம்பந்தமான விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது முக்கியமான பேச்சுவார்த்தைகளாக இருந்தாலும் சரி, உங்களது அவசரமான சில செயல்பாடுகள் காரணமாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் ஒரு செகண்ட் நிதானித்து பொறுமையா செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத சங்கடங்கள் வந்து தவிர்க்கப்படும் நண்பர்களே. எந்த ஒரு விஷயத்திலும் அது தேவை. சமூக நிகழ்வுகள் உங்களை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகள் மூலமாக உங்க மனதளவில் சில மாற்றங்கள் ஏற்படும். அது நல்ல மாற்றங்களா இருக்கா இல்லையாங்கிறத நீங்க அதுக்குள்ளேயும் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்து தாங்க நீங்க ஆலோசித்து தான் அதை வந்து மாற்றங்களை அக்செப்ட் பண்ணிக்கணும். இன்றைய தினம் உத்திராடம் நட்சத்திரம் நண்பர்களுக்கும் சுபமான ஒரு நாளாக இருந்தாலும் உங்களுக்கு நிதானம் தேவைங்க. குறிப்பாக கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை எடுத்தோம் கவிழ்த்தோம்னா எந்த முடிவும் எடுக்காதீங்க. எல்லா விதமான காரியத்திலும் நீங்க அனுசரித்து போங்க, நிதானித்து போங்க. ஒரு செகண்ட் யோசிச்சு நீங்க செயல்படுறதுல தவறு கிடையாதுங்க. வெற்றிகரமான ஒரு நாளாக இன்றைய தினம் நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ, நம்ம தனுசு டுடே ராசிபலன் சேனல் வரக்கூடிய வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நமது பேக்கப் சேனலான ஜெயசூர்யா ராசிபலன் சேனல் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வீடியோ முடிஞ்சோடனே எண்டு கார்ட்லையும் வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய தினசரி ராசி பலன்கள் மட்டும் இல்லாமல் மற்ற ராசி பலன்கள், அதாவது உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அல்லது ஃப்ரெண்ட்ஸுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னு ஆசை இருந்தால் நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்கள் அதில் பார்த்துக்கலாங்க. ஏன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை நமது ஜெயசூர்யா ராசி பலன் சேனல்லேருந்து வழங்கிட்டு வருகிறோம். ஒரே வீடியோவில் இருக்குங்க. டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி அந்த ராசி பெயர் நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை பார்த்துக்கலாம். டைம் வேஸ்ட் ஆகாது. ஸோ நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலுக்கும் நமது ஜெய ஜெயசூர்யா ராசி பலன் சேனல் பேக்கப் சேனலுக்கும் நீங்கள் தொடர்ந்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொண்டு ஆதரவுக்கு எனது மனமார்ந்த உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நாளை தின சனிக்கிழமை ராசி பலன்கள் நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு எப்படிலாம் அமைதுங்கிற புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful Friday.